எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Madurai ஆட்சி செய்யும் மீனாட்சி அம்மனை போல ஜோதிடத்தில் தனக்கே உள்ள திறமைகள் மூலம் ஜோதிட உலகில் சிறப்பாக ஆட்சி செய்யும் ஜோதிட பூங்குயில் அஸ்ட்ரோ திருமதி மீனாட்சி பரமகுரு அம்மா அவர்களை திருமணத்திற்கு துணை போகும் மூன்றாம் பாவம் என்ற அற்புத தலைப்பில் அற்புத உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
Rajanilai TV உரிமையாளர் திரு ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும், மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய எனது சக ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது அருமையான காலை வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, இந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பான நன்றி. இதை வந்து ரொம்ப சிறப்பா இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது செட்டப்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகா. அதே மாதிரி இந்த வரவேற்புரையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா, அதுக்குன்னு ஒரு தனி குழு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, ரொம்ப சிறப்பா கொண்டு போறீங்க. இந்த மாதிரி நிறைய இன்னோவேட்டிவான விஷயங்கள். அதே மாதிரி இன்னைக்கு தலைப்பும் கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்னோவேட்டிவ், யாருமே பண்ணிருக்க மாட்டாங்கங்கிற அளவுக்கு குருஜி ஐயா அவர்களோட சிந்தனை தான் சொல்லணும். திருமண விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா பாவங்களும், அதாவது லக்னம் முதற்கொண்டு 12 பாவகங்கள் எவ்வாறு துணை போகிறது அப்படிங்கிற ஒரு அருமையான தலைப்பை கொடுத்து தூங்கிக்கிட்டு இருக்க சிங்கத்தை எல்லாம் தட்டி எழுப்புங்கடாங்கிற மாதிரி எல்லா ஜோதிடர்களுமே நல்லா சிறப்பா நீங்க வந்து இதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நேத்து என்ன பண்ணாருன்னா குருஜி எல்லாருக்கும் பர்சனலா இன்டர்வியூ வேற வச்சார். எல்லாரும் என்னென்ன பேசுறீங்க, கால் பண்ணுங்க, எல்லாருக்கும் கால் பண்ணி என்னென்ன வந்தது, என்னென்ன பாயிண்ட்ஸ் வச்சிருக்கீங்க, நீங்க இதெல்லாம் பேசணும்னு சொல்லி தெளிவா. ஏன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இது கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா வந்து நான் பார்த்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல கிடைக்கிறது கிடையாது. ரொம்ப ஒரு குடும்பம் மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த Rajanilai டிவில நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு வரவேற்புலையாகட்டும், ஒரு உபசரிப்புலையாகட்டும், அதே மாதிரி டிவி வியூஸ் போறதாகட்டும், நமக்கு கால்ஸ் வர்றதாகட்டும், எல்லா விஷயங்களுமே ஒரு டாப் நாச்சா இருக்கு. அதுக்கு நிச்சயமா வந்து ராஜசேகர் சாருக்கும் குருஜி ஐயா அவர்களுக்கும் டெக்னீஷியன்ஸுக்கும் பாக்குற ஆடியன்ஸான உங்களுக்குமே வந்து என்னுடைய சிறந்தாழ்ந்த ஒரு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி தலைப்புக்குள்ள போகலாம். ஏன்னா கொடுக்கப்பட்டிருக்க நேரம், ஏன்னா நம்ம பேசி முடிச்சு நம்மளுக்கு அப்புறம் நிறைய பேர் இருக்கிறதுனால நிச்சயமாக என்னுடைய டாபிக்குள்ள நான் வந்து போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
திருமணத்திற்கு துணை போகும் மூன்றாம் பாவகம் அப்படிங்கிற ஒரு அருமையான தலைப்பை வந்து எனக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த மூன்றாம் பாவகம் அப்படிங்கிற தலைப்பு நமக்கு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு டாபிக் போயிட்டு இருந்தோம். ஏன்னா எல்லாரோட ஜாதகத்திலயுமே வந்து பாத்தீங்கன்னா குருஜி ஐயா எப்படி கொடுத்தாருன்னு, உன் ஜாதகத்துல என்ன போகுது அப்படிலாம் எதுவுமே கேட்கல. மூணாம் பாவகம் மீனாட்சி அம்மா பேசுங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனா அந்த டாபிக் கூட நமக்கு எப்படி வந்ததுங்கிறதுனா என்னுடைய ஜாதக அமைப்புப்படிதான் எனக்கு வந்திருக்கு. இதே மாதிரிதான் ஒவ்வொரு ஜோதிடர்களுமே வந்து அதை செக் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த இது கூட வந்து பாத்தீங்கன்னா குருஜி ஐயாக்கு பர்சனலா எல்லாரோட ஜாதகம் எல்லாம் தெரியாது. ஆனா அவங்க வந்து மைண்ட் செட்ல நீங்க இந்த பாவம் பேசுங்கன்னு கொடுக்குறாங்க. அது கூட நம்ம ஜாதகத்துக்கு பொருந்தி வருகிற அமைப்பாக இருக்கிறதுங்கிறதா என்னோட ஒரு பாயிண்ட்டை நான் ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த மூன்றாம் பாவகம் அப்படின்னு எடுக்கும்போது இந்த மூன்றாம் பாவகம் எப்படிப்பா துணை போகுது, என்னப்பா இது ஒரு கதையா இருக்குது. திருமணத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவா 1ஆம் பாவம் 2ஆம் பாவம் 7 8 பார்ப்பாங்க. மிஞ்சி போச்சுன்னா அயன சயன சுகமான 12ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. இதை விட்டுட்டு நீங்க எங்க போய் மூணாம் பாவத்தை பாக்குறீங்கன்னு நிறைய பேரோட கேள்வி எனக்கு தெரியுது. ஆனா முக்கியமான ஒரு பாவகம்ங்கிறது தான் இந்த மூன்றாம் பாவகம். ஏன் முக்கியம், இந்த இடத்துல ஏன் இந்த மூன்றாம் பாவகத்தை முக்கியமாக சொல்கிறோம் அப்படிங்கிறத முதல்ல யோசிக்கணும். நீங்க காலபுருஷ தத்துவத்தின்படி எடுத்தாலும் முதல் பாவகமான முதல் காம திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது மூன்றாம் பாவகம் தான். காம திரிகோணத்தின் முதல் பாவகமா எதை சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னா அந்த மிதுன ராசியான மூன்றாம் பாவகம் தான் காம திரிகோணத்தின் முதல் இடம். அப்போ ஒரு தாம்பத்தியம், ஒரு திருமணம் அப்படிங்கிற விஷயத்தினுடைய ஒரு டாப் நாச் என்ன? நீங்கள் உங்களுடைய நல்ல சந்ததிகளை, அடுத்த ஒரு சந்ததிகளை, ஒரு நல்ல குழந்தைகளை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்கிறது இங்க ஒரு மறைமுகமான ஒரு சூட்சுமமான அமைப்பா இருக்கு. ஒரு குடும்ப அமைப்பா மாற போறீங்க, அந்த குடும்ப அமைப்புல அடுத்த சந்ததிகள் வரப்போகிறார்கள் அப்படிங்கறதுதான் ஒரு டாப் நாச்சான ஒரு விஷயமா இருக்கு. அப்போ அதுக்கு முக்கியமானது என்ன? ஒரு ஆணோ பெண்ணோ அவர்கள் தகுதி உடையவர்களாக இருக்கிறார்களா? முக்கியமா அந்த குடும்பம் நடத்துவதற்குண்டான தகுதி அவர்களுக்கு இருக்கிறதா? அந்த தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதற்குண்டான ஒரு தகுதி இருக்கிறதா அப்படிங்கிறத சோதனை செய்ய வேண்டிய இடம்னு பார்த்தா இது மூன்றாம் பாவகம் மட்டும்தான். ரொம்ப நீங்க மத்ததெல்லாம் வந்து கனெக்டிவிட்டி பண்ணிக்கலாங்க, ஆனா மூணாம் பாவகம் ரொம்ப சரியா இருந்தாதான் அந்த ஆணுக்கு திருமணத்தில், அந்த பெண்ணுக்கு திருமணத்தில் ஒரு நாட்டமே இருக்கும். இது ஆணித்தரமான உண்மை. அப்ப மூன்றாம் பாவகம் முக்கியமாக கெடாமல் இருக்க வேண்டும். ஜாதகத்துல மூணாம் பாவம் ரொம்ப நல்லா இருக்கா? மூணாம் பாவத்துல எந்த கோள் உட்கார்ந்துருக்கு? இந்த மூணாம் பாவகத்தில் உட்கார்ந்து இருக்கிற கோள் வந்து நல்ல தன்மையில இருக்கா? அந்த பாவகத்தை எந்த கிரகம் பார்க்கிறது? லக்னாதிபதிக்கும் அவருக்கும் உண்டான தொடர்பு என்ன? ஏழாம் அதிபதிக்கும் இந்த மூன்றாம் அதிபதிக்கும் உண்டான தொடர்பு என்ன? இதை பொறுத்துத்தான் உங்களுடைய திருமண விஷயங்கள் நிர்ணயிக்கப்படுகின்றன. இதை எப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப உதாரணத்திற்கு மூணாம் பாவகத்துல ஒரு கோள் இருக்கு, சூரியன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல ஸ்பீடு இருக்கும், ஜாதகர் வந்து தைரியமானவரா இருப்பாரு. அந்த சூரியன் நல்லா இருந்தாதான் இந்த பலன் பொருந்தும். சூரியன் நல்லா இல்லைன்னா எப்படிங்க சொல்றது? 3ல சூரியன் இருந்தாலே இந்த பலன் வந்துருமா அப்படின்னா கிடையாது.
3ல சூரியன் ரொம்ப நல்ல இந்த லக்னத்திற்கு அவர் வந்து ஒரு சுப ஆதிபத்தியத்தையும் பெற்று அவர் வந்து இந்த லக்னாத் சுபராக இருந்து இந்த லக்னத்துல 3ஆம் இடத்துல உட்கார்ந்து ஒரு நல்ல அமைப்புல இருந்தாருன்னா ரொம்ப ஸ்பீடா இருப்பாங்க, நல்ல வீரியமுள்ள ஆணாக இருப்பார். ஏன்னா அந்த 3ஆம் பாவகம் என்னங்க? தைரியம், வீரியம், விஜயம்னு சொல்லக்கூடிய விஷயம். அதே மாதிரி உங்களுடைய உடன்பிறப்புகளை குறிக்கக்கூடிய பாவகம் அதான். கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க ஒரு பத்திரம் பதிவு பண்றீங்க, ஒரு டாக்குமெண்ட் பண்றீங்க, அந்த டாக்குமெண்ட்டுங்கிற விஷயம் 3ஆம் பாவகம் தான். புரியுதுங்களா? அதே மாதிரி உங்களை காதலுக்கு உண்டான விஷயம், அதாவது ஒரு love பண்றீங்க, உங்களோட முயற்சி. நிறைய பேர் வந்து காதல் கடிதம் அப்படின்னா அது வந்து 3ஆம் பாவகம். அது வந்து கல்யாண பத்திரிக்கையா மாறுதுன்னா அது 7ஆம் பாவம். அப்ப அந்த காதல் கடிதம்னு சொல்லக்கூடிய விஷயம், ஏன் அந்த காதல் கடிதத்துக்கு இங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்? ஏன்னா அந்த 3ஆம் பாவகத்துலதான் டெலிகம்யூனிகேஷன் இருக்கு. ஸோ டெலிகம்யூனிகேஷன் is in sense நீங்க அடுத்தவங்களோட எப்படி கம்யூனிகேட் பண்றீங்க. இப்போ நம்ம இந்த காலகட்டத்துல என்ன பண்றோம், வாட்ஸ்அப்ல சேட் பண்றோம். முதல்ல SMS பண்ணிட்டு இருந்தோம், இப்போ வாட்ஸ்அப்ல சேட் பண்றோம். நிறைய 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 சாதனங்கள் வந்து நீங்க ஒரு இரு பாலாருக்கு முன்னான ஒரு தொடர்பு கூடிய சாதனங்களா ஆயிடுச்சு. அப்ப அந்த தொடர்பு கம்யூனிகேஷன், புரியுதுங்களா?
இது love கம்யூனிகேஷன், அவ்வளவுதான்.
அப்போ அந்த கம்யூனிகேஷன் சாதனங்கள் இந்த காலகட்டத்துல அரிதாயிடுச்சு. அந்த காலத்துல வந்து ஒரு புறால இருந்து ஆரம்பிச்சாங்க தூது விடுவது அப்படிங்கறத. அப்ப இந்த தூது விடுதல்ங்கிற சப்ஜெக்டே 3ஆம் பாவகம் தான்.
அருமை,
அப்ப அந்த 3ஆம் பாவகம்ங்கிற விஷயம் வந்து ரொம்ப நல்லா இருந்தாதான் அதை கூட நீங்க சக்சஸ் பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம 23ஆம் புலிகேசியில வர மாதிரி தூது வந்த புறாவை வருத்தா தின்பது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புல அது போயிடும். அதனால இந்த 3ஆம் பாவகம் சிறப்பா இருக்கிறவங்களுக்கு தான் அந்த தூது விடுதல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கூட தலைவன் தலைவின்னு சொல்லக்கூடிய அந்த பழைய இலக்கியங்கள்ல வரும். அப்ப அந்த தூது விடுதல் யாருக்கு சக்சஸா இருக்கும்? உண்மையாலுமே தலைவன் தலைவியா இருந்தாதான் சக்சஸா இருக்கும். தலைவன் தலைவி மாதிரி டூப்ளிகேட் பண்றவங்களுக்கு அது சக்சஸா இருக்காது. அப்ப இங்க யாரு தலைவன் தலைவியா சக்சஸ் பண்றாங்க?
தெளிவான கருத்து.
3ஆம் பாவகம் உண்மையாலுமே அவங்களுக்கு ரொம்ப சக்சஸா இருக்கு, நல்லா இருக்கு, தைரியம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதாவது ஒரு ஆணுக்கு அழகு அப்படிங்கிறது தைரியமும் வீரியமும் தான். அந்த வீரியம் வெளியில தெரியுறது எப்படி? அவன் தைரியமான ஆணாக இருக்கான். அந்த தைரியத்தை அவன் எங்க காட்டுறான்? தனக்கு சமமாக உள்ள ஒருத்தர்ட்ட தான் போய் காட்டணும். சும்மா போற தெருவுல ஒரு நாய்கிட்டயோ இல்ல தெருவுல ஒரு அம்மாஞ்சியா இருக்கிற ஒரு ஆள்கிட்டயோ போய் காட்டுறது வீரியம் கிடையாது, தைரியம் கிடையாது, அது கோழைத்தனம். அப்ப அந்த தைரியத்தை அவன் முறையாக எங்கு பயன்படுத்துகிறான் என்பதை பொறுத்தே அவனுடைய தைரியத்தின் அளவீடு செய்யப்படுகிறது. அப்ப இந்த 3ஆம் பாகம் மிகச் சரியாக இருக்கக்கூடிய ஒரு ஆண் தன்னுடைய தைரியத்தை சரியான முறையில் பக்குவமாக பயன்படுத்துவார். அப்ப அவங்க ஜாதகத்துல 3ஆம் பாவம் ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப நான் சொன்ன மாதிரி 3ல வந்து சூரியன் இருந்தாலும் அந்த சூரியன் ஒரு சுபத்தன்மை பெற்று இருக்கும் போது நிச்சயமாக அவர் வந்து வீண் சண்டைக்கெல்லாம் போக மாட்டார். ஆனா வந்த சண்டைய வலுவா அவருக்கு சரியான ஆளா இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துல வந்து போய் இறங்கி நிற்பார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்தில் அவருக்கு உண்டான தைரியமாக பார்க்கப்படுகிறது. அப்ப வீரியத்தை எப்படிங்க இங்க கால்குலேட் பண்றது? வீரியம்ங்கிற ஒரு விஷயத்த இங்க எப்படி நீங்க கால்குலேட் பண்ணுவீங்க? என்ன மாதிரியான அமைப்புகள் இருந்தா அவனுக்கு வீரியம் இருக்கும், எப்படி இருந்தா இருக்காது? அப்ப 3ஆம் பாவகம் முதல்ல அந்த கிரகம் வந்து எப்படி இருக்குன்னு பாக்கணும். 3க்கு அதிபதி, அதாவது உங்க லக்னம் என்னவா வேணா இருக்கட்டும். இப்போ மேஷம்னே எடுத்துக்கங்களேன். மேஷ லக்னம், மூணாம் அதிபதி யாரு? புதனா வர்றாரு. அப்ப இந்த புதன் எப்படி போய் உட்கார்ந்து இருக்கிறார், அவரோட தன்மை என்ன, அவர் எந்த பாவகத்துல உட்கார்ந்து இருக்கிறார்? இப்ப உதாரணத்திற்கு 3க்கு அதிபதியான புதன் 5ல போய் உட்கார்ந்து இருக்கிறாருன்னு வைங்க. 5ல போய் ஒரு பூர நட்சத்திரத்தை சாரம் வாங்கியிருக்கிறாரு. இது ஒரு சிறப்பான அமைப்பா அப்படின்னு கேட்டா ஓரளவுக்கு நல்ல அந்த பூர நட்சத்திரத்து சாரம்ங்கிறது அந்த புதனுக்கு ஒரு நட்பான சாரம் தான். அப்ப அவர் நல்லதா உட்காந்துட்டு இருப்பாருன்னு வைங்க. இந்த புதன் இங்க போய் இப்படி உட்கார்ந்துட்டாரு. இதே புதன் எங்க போய் உட்கார்ந்துருக்கிறாரு? கடகத்துல தன்னுடைய சாரம் சுயசாரமான ஆயில்ய நட்சத்திர சாரம் வாங்கியிருந்தா கூட ஓரளவுக்கு சிறப்பு தான். ஆனா அந்த வீடு வந்து அவருக்கு ஒரு பகை வீடா போய் உட்காந்துரும். ஏன்னா சந்திரனோட வீட்டுல அது பகை பெற்றுரும். அப்ப ஒரு இடத்துல போய் உட்காரும் போதுதான் அந்த கிரகத்தினுடைய வலிமை வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. இன்னும் சொல்லணும்னா இதே 5ஆம் இடத்துல கேதுவினுடைய நட்சத்திர சாரமான மக நட்சத்திரத்தில் ஏறும் போதுதான் இங்குதான் பிரச்சனை வருது. அப்போ இந்த கேதுவனுடைய நீங்க 5ஆம் பாவத்துல உட்காரும் போது ஓகேன்னு சொல்லிட்டீங்க. அது ஏங்க கேது மகத்துல உட்காரும் போது நல்லா இருக்கு, பூரத்துல உட்காரும் போது மகத்துல உட்காரும் போது நல்லா இல்ல, பூரத்துல உட்காரும் போது நல்லா இருக்கு அப்படின்னா கேது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அலிகிரகம்னு சொல்றோம். அப்ப அந்த அலிகிரகத்தின் சாரத்தில் 3ஆம் அதிபதி போய் உட்காரும் போது மறுபடியும் அதே அலிகிரகமான கேது இன்னொரு அலிகிரக நட்சத்திரம். இப்ப உதாரணத்திற்கு இந்த புதன் இங்க டெபாசிட் ஆயிட்டாரு. கேது என்ன பண்றாரு? விருச்சிகத்துல போயிட்டு அவரும் என்ன பண்றாரு? அனுஷ நட்சத்திரத்துல டெபாசிட் ஆயிட்டாரு. இப்ப இங்க சோழி முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்? புதன் வந்து ஒரு அலிகிரக சாரம் ஏறி அந்த அலிகிரக சாரம் ஏறின கிரகம் மறுபடியும் ஒரு அலிகிரக சாரம் ஏறும் போது இந்த ஜாதகம் கடுமையாக பாதிக்கப்படும், வீரியம் வந்து கடுமையாக பாதிக்கப்படும். ஏன்னா முதல்ல வந்து 3ஆம் பாவகாதிபதி ரொம்ப நல்லா இருக்கணும், அவர் வாங்கின நட்சத்திர நாதனும் நல்லா இருக்கணும். அப்போ அந்த நட்சத்திரநாதனும் மறுபடியுமாக ஒரு அலிகிரக சாரம் ஏறும்போது நிச்சயமாக இந்த ஜாதகத்தில் வீரிய குறைபாடு ஏற்படும், அவருக்கு தாம்பத்தியத்தில் நாட்டம் இருக்காது. இதுதான் உண்மை. சரிங்க, இதே இந்த புதன் வந்து ஒரு அலி நட்சத்திர சாரம் ஏறும்போது அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கிரகம், அதாவது இவர் வந்து ஒரு இப்ப உதாரணத்திற்கு புதனே வந்து ஒரு சனி சாரம் வாங்கிட்டாரு. அந்த சனி ஒரு நல்ல கோளோட சாரத்துல போகும்போதோ, இல்ல சனி வந்து அங்க கூட சேர்ந்து டெபாசிட் ஆகும் போதோ, இல்ல சனி ஆட்சி உச்சம் அடையும் போதோ இந்த தொல்லை வர்றது கிடையாது. இப்ப உதாரணத்திற்கு புதன் வந்து ஒரு சனி சாரம் ஏறிட்டா கூட சனி போய் மகரத்துல உட்காந்துட்டாருன்னு வைங்க, ஒரு நல்ல கோளோட சாரத்துல இருக்காருன்னு வைங்க, இந்த தொந்தரவு இந்த கிரகத்திற்கு ஏற்படாது, அந்த வீரியம் குறைபாடு அடையாதுங்கிறது தான் உண்மை. அப்போ இந்த மூன்றாம் பாவகத்தை கொண்டு உங்கள் வீரியத்தினுடைய அளவீடு செய்யப்படுகிறது. ஏன்னா ஜாதகத்திற்கு ரொம்ப முக்கியம், இந்த திருமணத்திற்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு நிறைய கேஸ்ல நம்ம பார்க்கக்கூடியது டிவோர்ஸ்ல வந்து முக்கியமான விஷயம், என் ஹஸ்பண்டுக்கு ஆண்மை இல்லை, என் ஹஸ்பண்ட் வந்து என்னோட ஃபீலிங் என்னவோ அதை புரிஞ்சுக்க மாட்டுறாரு, எங்க ரெண்டு பேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த செக்ஸுவல் விஷயங்கள்ல நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வருது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பொண்ணுங்க படிச்சுட்டாங்க, நிறைய அப்கிரேட் ஆயிட்டாங்க.
அந்த காலத்துல இருந்த மாதிரி இல்ல. அப்போ இந்த விஷயங்களை அவர்கள் ஓப்பனப்பா பேசும்போது நிறைய இந்த இடத்த நீங்க வந்து மூணாம் பாவகத்தை சரியா பார்க்காத போது நிறைய பிரச்சனை வரும். முக்கியமா இந்த 10 பொருத்தத்துல ரச்சு பொருத்தம் சொல்லக்கூடிய கழுத்து பொருத்தம்ங்கிறது இந்த மூணாம் பாவகத்தை மேட்ச் பண்றதுதான். அப்ப இந்த 3 நல்லா இருந்தாதான் அந்த ரச்சு பொருத்தமும் உங்களுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டா செட் ஆகும். அப்ப நீங்க ரச்சுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? ஏன்னா நிறைய இந்த கொங்கு சைடு வந்து பாத்தீங்கன்னா மாங்கல்ய பொருத்தம்னு சொல்லக்கூடிய ரச்சு பொருத்தத்தை மென்ஷன் பண்ணுவாங்க. அப்ப அந்த ரச்சுங்கிறது எங்க வேற ஒண்ணும் இல்லை, இதே பொருத்தம் தான். அப்ப இந்த மூணாம் பாவகம் ரொம்ப சரியா இருக்கும் போதுதான் அவங்களுக்கு இதுவும் இந்த ரச்சு பொருத்தமும் சரியா இருந்தாதான் மேரிட்டல் லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும் அப்படிங்கறத சொல்லணும். அப்ப இந்த மூணாம் பாவகத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் சூரியன் இருந்தான்ட்டு, செவ்வாய் இருக்கும்போது அவங்களும் நல்ல ஸ்பீடா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு சகோதர உறவுகளோட கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். அதான் ஒரு கிரகம் உட்கார்றது மட்டும் கிடையாது, அந்த கிரகம் சுபத்துவம் பெற்று இருக்கிறதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். பொதுவா வந்து அந்த மூணாம் பாவகத்துல பாவக்கோள்கள் உட்காரும் போது அவங்களோட தைரியம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா அவங்க என்ன சாரம் வாங்கியிருக்காங்கிறத உள்ளார்ந்து போய் பார்க்கும் போதுதான் இந்த ஜாதகத்தினுடைய ஒரு வீரியத்தை நம்மளால வந்து கால்குலேட் பண்ண முடியும். அப்போ பொதுவா வந்து நம்ம மூணாம் பாவகம்னா உங்க லக்னத்திற்கு மூணாம் பாவத்தை மட்டும் பார்க்க கூடாது. காலபுருஷ லக்னத்திற்கு மூணாம் பாவகமான புதனுடைய தன்மையும் புதன் வாங்கியிருக்கிற நட்சத்திர சாரத்தையும் ஒரு கம்பேர் பண்ணி தான் இதை லிஸ்ட் அவுட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த திருமணத்தை பொறுத்தளவு எவ்வளவு தூரம் நீங்க மூணாம் பாவகத்தை வந்து மென்ஷன் பண்றீங்க அப்படின்னா ஒரு love சக்சஸ் ஆகிறது கூட உங்களோட முயற்சி வேணும். ஏன் இந்த இடத்துல முயற்சி வேணும்? ஒரு பையன் love பண்ற அப்படி அவர் வந்து போய் என்ன பண்ற அப்படி ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி, தம்பி நீ போய் சொல்லுப்பா எனக்கு வந்து பயமா இருக்கு, இந்த இடத்துல தைரியம் அடிபட்டு போச்சே, நீ எப்படி லவ்வை சொல்லாம நீ எப்படி சக்சஸ் பண்ண முடியும்? அப்ப மூணாம் பாவம்ங்கிறது வீக்கா இருக்கிறவங்களால அந்த லவ்வை கூட சொல்லக்கூடிய ஒரு தைரியங்கிறது அந்த இடத்துல இல்லாம போச்சு. அப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜாதகத்துல அப்பட்டமா தெரியும். யார் ஒருத்தருக்கு அந்த லவ்வை சக்சஸ் பண்ணக்கூடிய தைரியம் இருக்குன்னா இந்த மூணாம் பாவம் இருக்கிறவங்க தான். எப்படி பருத்தி வீரன்ல வர்ற கார்த்தி மாதிரி பிரியாமணிட்ட போய் ஸ்ட்ரைட்டா சொல்றது, டைரக்டா போய் அடிச்சு விடுறது, நான் வந்து உன்னை love பண்றேன், நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா, மேரேஜ் பண்ணிக்கிறியாங்கிறத கேட்கிற தன்மைங்கிறது இருக்குது அப்படின்னா அந்த மூன்றாம் பாவகம் வலுத்திருந்தால் மட்டுமே அது சாத்தியம். அவங்களால மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஓப்பன் அப்பா தன்னுடைய காதலை வந்து தன்னோட partner கிட்ட வெளிப்படுத்த முடியும். அப்ப இந்த மூன்றாம் பாவகம் எங்கெல்லாம் வந்து செட் ஆகுது அப்படின்றது பாருங்க. ஏழாம் பாவகத்திற்கு இந்த மூன்றாம் பாவகம் தான் பாக்கியம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவம். அப்ப இது சிறப்பா இருந்தா தானே அந்த ஏழாம் பாவமே நல்லா இருக்கும். ஏன்னா 7க்கு 9 தான் இந்த 3. அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து அந்த அந்த பாவகத்தினுடைய ஒரு நல்ல தன்மை தான். அந்த நீங்க ஒரு உங்களோட பாக்கியம்ங்கிறது என்ன, நீங்க போன பிறவியில என்ன டெபாசிட் பண்ணீங்களோ அதுதான் இங்க பாக்கியமா கிடைக்கும். அப்ப 7 அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கணும்னா உங்களோட மூணாம் பாவம் நல்லா இருந்ததுன்னா தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஆஃப்டர் மேரிட்டல் லைஃப் ரொம்ப சூப்பரா இருக்கும். அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மூணாம் பாவம் வலுத்திருக்கும். அப்ப அந்த ஆஃப்டர் மேரிட்டல் லைஃப் நல்லா இருக்கு உங்க பாக்கி, அதாவது 7க்கு 3ன்னு சொல்ல 7க்கு 9ன்னு சொல்லக்கூடிய இந்த 3 வலுத்திருந்தா அவங்களுக்கு இந்த ஆஃப்டர் மேரிட்டல் லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லா இருக்கும். அப்ப இதே மாதிரி இந்த மூன்றாம் பாவகத்தை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது தாம்பத்தியத்தினுடைய அளவீடு, அவங்க ரெண்டு பேத்துக்கு முன்னான இன்டிமெசி, அந்த ஆணுடைய தன்மை, பெண்ணுடைய தன்மை, அவங்களுக்கு அந்த மேரிட்டல் லைஃப்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா. ஏன்னா ரொம்ப நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டே இல்லாம ஃபேமிலியில பண்ணி வைப்பாங்க. இப்ப ரீசெண்டா நான் பார்த்த ஒரு ஜாதகம், அங்க வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம், 3ஆம் அதிபதி நீசம், 3ல போய் செவ்வாய் நீசமாய் உட்கார்ந்துருக்காரு 3ஆம் அதிபதி. அப்ப 3ல செவ்வாய் நீசமாய் உட்கார்ந்து இருக்கும் போது அந்த பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ அந்த மேரேஜ்ல இன்ட்ரெஸ்டே இல்ல, வயசு 34 ஆயிடுச்சு, வீட்டுல பேரண்ட்ஸோட ஃபோர்ஸ்னால கல்யாணம் ஆகுது. அங்க போய் அந்த பையனை தொடவே விட மாட்டேங்குது. மத்த சில விஷயங்களும் இந்த ஜாதகத்துல இருக்கு, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அப்போ ஒரு கிரகம் 3ல போயிட்டு நீசமாகுது, அந்த கிரகமும் போய் நான் சொன்ன மாதிரி அலிசாரம் பெற்ற அந்த புதனுடைய சாரத்தை பெற்று உட்கார்ந்துருக்குது. அந்த புதன் போய் மறுபடியும் ஒரு அலிசாரம் பெறுகிறார். அப்படிங்கும்போது இந்த ஜாதகத்துல அந்த கணவனை தொட விடாத நிலை, நான் வீட்டுக்காக தான் கல்யாணம் பண்ணேன், எனக்கு இதுல எல்லாம் பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஏன் அந்த விஷயத்த சொல்றாங்க? அந்த 3ஆம் பாவகம் வலு இல்லாத நிலை. இவர்கள் பெரும்பாலும் தனிமை விரும்பிகளாக, யார் கூடயுமே சரியா சேராம, இவங்களுக்கு தான் பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ப்ராப்ளம். இவங்க என்ன சொல்ல வர்றாங்கிறத அடுத்தவங்க புரிஞ்சுக்கவே முடியாது. அப்ப அந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் யாருக்கெல்லாம் லேக் ஆகுதோ, நீங்க சமுதாயத்தோட தொடர்பு கொள்ள முடியும் போது நீங்க வந்து எப்பெல்லாம் நீங்க வந்து சமுதாயத்தோட, ஏன்னா இந்த 3ஆம் பாவம்ங்கிறது என்னது, டெலிகம்யூனிகேஷன். அப்ப இந்த டெலிகம்யூனிகேஷன் எங்கெல்லாம் லேக் ஆகுதோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வீரிய குறைபாடுங்கிறது கண்டிப்பா ப்ராப்ளம் இருக்கதா செய்யுது. அப்ப அவங்க வந்து முடிஞ்ச அளவு ஃபேமிலியில வந்து கன்வே பண்ணிக்கணும், இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லை, என்னை விட்டுருங்கடான்னு சொல்லிடணும். அதை விட்டுட்டு இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையும் சேர்த்து அவங்க வந்து அழிக்க கூடாது. நிறைய பேர் இன்னொரு பையனும் கூட பார்க்கும்போது சொந்த அண்ணா அன்னிக்காக கல்யாணம் பண்ணிட்டான். பண்ணிட்டு என்ன பண்றான், நான் வந்து அவங்களுக்காக தான் பண்ணேன், எனக்கு பெருசா இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, என்னோட விஷன் வேற, ஆம்பிஷன் வேற. எத்தனை வயசுல? 35 வயசுல. அப்ப கல்யாணம் உனக்கு 35 வயசுல ஆனதே பெரிய விஷயம். ஆனா நீ என்ன சொல்ற, நான் அடுத்தவங்களுக்காக கல்யாணம் பண்ணேன், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாம இன்னொரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கைய வந்து படுகுழியில தள்ளுற வேலையை பார்க்க கூடாது. இந்த 3ஆம் பாவகம் அதனால்தான் மிகவும் முக்கியம் என்கிறேன். ஜாதகத்தை தயவு செய்து பொருத்தங்கள் பார்க்கும்போது இந்த 3ஆம் பாவகமும் 3ஆம் பாவக அதிபதியும் அதே மாதிரி காலபுருஷ தத்துவத்தில் இருக்கக்கூடிய புதன், புதனுடைய நிலை இதையும் பார்த்து கொடுங்க. அப்பதான் அவங்களோட தாம்பத்திய நிலை எப்படி இருக்குங்கிறத நம்மளால சொல்ல முடியும். நீங்க மற்ற எல்லா பாவகங்களும் பாக்குறதுக்கு முன்னாடி அவசியம் 3ஆம் பாவகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு பாயிண்டா இங்க வச்சுக்கிறேன். அடுத்து நிறைய பேர் பேச இருக்கிறதுனால என்னுடைய இந்த சிறிய உரையை முடிக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
மிகவும் சிறப்பு. இப்ப நம்ம தலைப்பு கொடுக்குற போதெல்லாம் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் வரும்னு நினைச்சிட்டு தலைப்பு கொடுக்கல. அப்போ நான் நினைச்சது என்ன அப்படின்னா, சரி திருமணத்தை மட்டும் பேசுவாங்க, 3ஆம் இடம் 4ஆம் இடம் அப்படின்னு பேசுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா சப்ஜெக்ட் எங்கேயோ திசை மாதிரி படுவேம போகுது. ஒருத்தர் வந்து முகத்துக்கு பிடிச்சிருக்கணும் அப்படின்னு 2ஆம் இடத்தை பத்தி பேசுனாங்க. இப்ப அவன் வந்து வீரியம் இருந்தா தானே குடும்ப வாழ்க்கை ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்ப என்ன டைவர்ஸா இருக்க காரணம் பூராமே 3ஆம் இடம் அப்படிங்கிறது. அப்ப அவனு சந்தோஷமா வாழ்க்கை நடத்தணும் அப்படின்னா 3ஆம் இடம் பலம் பெறலின்னா அவன் சந்தோஷமா வாழ்க்கை நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து திருமதி மீனாட்சி அவர்கள் வந்து சிறப்பா பதிவு செஞ்சாங்க. ஏன்னா வந்து நடைமுறையில் ஜோதிடர்களுக்கு மட்டும்தான் அவங்க பார்க்கக்கூடிய ஜாதகத்தோட தன்மை தெரியும். இப்ப நம்ம மற்றவங்களுக்கு தெரியாது. இப்ப புதுசா இந்த படிச்சுட்டு வந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்ப நம்ம நிறைய ஜாதகங்களை பாக்குறோம், பார்க்கும்போது எது எது விதமா வருது, இப்ப டைவர்ஸ் கேஸ் வருது. இப்ப நம்ம என்னன்னா இப்ப நம்ம இப்ப ஒரு புது ஒரு முயற்சியா நம்ம ஆரம்பிச்சிருந்தாலும் கூட இப்ப நம்மளுக்கு என்ன தெளிவு கிடைக்கும், நம்ம மூணாம் இடத்தையும் ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து திருமதி மீனாட்சி பரமகுரு அவர்கள் வந்து தெளிவா சொன்னாங்க. அப்ப வந்து உங்களுடைய ஒரு மேலான கருத்துக்கு ரொம்ப rajanilai tv சார்பில் வந்து ஆறாவது கருத்துக்கள் வந்து பகிர்ந்து கொண்டு பங்களிப்பு செய்ததுக்கு ரொம்ப நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லா இருங்க, வாழ்த்துக்கள்.